வெள்ளைக்காரன் மூளை மூளை தான் அப்படின்னு நம்ம இதில் நம்ம சொல்லி கேட்டிருக்கோம் இல்லைங்களா? அது உண்மையாக இப்போ வந்து அது கரெக்டு தான் எனக்கு தோணுது. எப்படின்னா, நான் வந்து செவன்த் டே அட்வென்டிஸ்ட் ஸ்கூலில் தான் படித்தேன், எல்கேஜிலேருந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும். ஸோ பைபிள்ன்றது எங்களுக்கு ஒரு சப்ஜெக்ட், அதில் டென் கமாண்ட்மெண்ட்ஸ் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அது கொஞ்சம் பெரிய வயசு ஆன பிறகு தான் நான் அதை யோசித்து பார்த்தேன். டென் கமாண்ட்மெண்ட்ஸில் பத்து பாயிண்ட்ஸ் இருக்குது. தௌ ஷல் not ஸ்டீல்ன்றது ஒன் ஆஃப் the point. இது பிரிட்டிஷ் பாருங்கள், அங்கேருந்து இங்கே வந்ததே வந்துட்டு இந்த சொத் இங்கே வந்து இது ஒரு ப்ராஸ்பரஸ் கண்ட்ரி, ரொம்ப என்ன சொல்கிறது, பணக்கார நாடாக இருந்ததுன்னு தெரிஞ்சு தான் இவங்க வந்து இங்கே பிஸ்னஸ் டீல் போடுறதுக்காக வந்து, நமக்கு தெரியும், அது வரலாறு தானே, அவங்க எப்படி இங்கே உள்ளே வந்தாங்க, எப்படி நம்மளை ஆட்சி பண்ணினாங்க அப்படின்றது. அது மாத்திரம் இல்லை, அதோடு நிற்கலை, இங்கேருந்து திருடிக்கிட்டு போன சொத்தை வச்சு தான் லண்டன் சிட்டியவே அவங்க வந்து கட்டியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட it was estimated around forty five trillion U S dollars amount, அந்த வேர்த், அந்த அந்த இதை வந்துட்டு ஸ்டோலன் ப்ராப்பர்ட்டியை வச்சு தான் அவங்க வந்து லண்டன் சிட்டியவே கட்டினாங்கன்றது நமக்கு தெரிய வருது. ஸோ திருடி கொண்டு போய் ஒரு சிட்டியவே கட்டிட்டாங்க. ஒரு டென் பர்சன்டேஜ் அவுட்டா. அடுத்து வந்துட்டு தௌ ஷால் not murder. அவங்க பண்ணாத மர்டருங்களா சொல்லுங்கள்? ஒரு ஜாலியன் வாலாபாக் ஒரு இன்சிடெண்ட் பத்தாதா? அந்தமான், அந்தமான்னாலே அந்த ஜெயில், அதில் கொண்டு போய் வச்சு எப்படி கூறு போட்டாங்க நம்ம மக்களை. ஏன் இங்கே வீரபாண்டிய கட்டபொம்மனில் ஆரம்பித்து நீங்கள் எத்தனையோ சுதந்திர போராட்ட வீரர்கள் பற்றி கேட்கலாம். இந்த பாரத தேசத்தை கூறு போட்டு துண்டு போட்டு அவ்வளோ பண்ணாத அநியாயம் கிடையாது பிரிட்டிஷர்ஸ். அந்த மாதிரி அவங்க பண்ணாங்க. So thou shall not murder, அது ஏதாவது அவங்களுக்கு வேலைக்கு ஆகச்சா? கண்டிப்பாக இல்லை. தௌ ஷால் not கவர்ட். அவங்க இங்கேருந்து வந்து நம்மளுடைய சொத்தை எல்லாம் எடுத்து கொண்டு போய் அங்கே வச்சுட்டு, கோஹினூர்ன்ற ஒரு டைமண்ட் இன்ன வரைக்கும் நம்ம அவங்க மியூசியமில் இருக்குது, அதை நம்ம எடுத்துக்கிட்டு வரல, இன்ன வரைக்கும் அவங்க நமக்கு கொடுக்கல அது. இப்படி அவனுக்கே வேலைக்காகாத ஒன்றுத்த நம்ம தலையில் வந்து கட்டிட்டு போயிருக்கான்னா அவன் சாமர்த்தியம் நமக்கு வருமா சொல்லுங்கள்? டென்னில் வந்துட்டு மூணு அவுட்டு, மற்றதை பற்றி நம்ம எதுவும் பேச வேண்டியதில்லை. முப்பது சதவீதம் வந்து போயிடுச்சு. அப்போ அவனுக்கே வேலைக்காகாத ஒன்றுத்த நம்ம தலையில் வந்து கட்டிட்டு போயிருக்கானா அவன் சாமர்த்தியசாலி தானே, ஒத்துக்கிறீங்களா?